தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமி, சதுரமான பூமி வந்து நமக்கு இப்போ ஒம்போதரை ஏக்கரில் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தோட பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து லைன் மரங்களாக தென்னை மரங்க, ஹைப்ரிடு நாடு கலந்து வச்சுருக்காங்க. இது போக போர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ஒரு மோல்டு வீடு வந்துடுது. போரை பொறுத்தளவுக்கு ஒரு சப்பு, ஒரு கம்ப்ரஸர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நமக்கு கேணிலேயே வந்து போர் தண்ணி பூராமே விழுந்தது. சற்று எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. பக்கத்துலேயே ஒரு மூணு கிலோமீட்டரில் நமக்கு டேம் வந்துடுது. அதனால் நமக்கு வாட்டர் சோர்ஸை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மோட்ரு, ச ஸ்டார்ட்ரு எல்லாம் அப்படியே ஒட்டுக்கா நமக்கு அப்படியே சேல்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. நிலத்தை பொறுத்தளவுக்கு சதுரமான நிலங்க. அதனால் தென்னங்கன்றுகளுக்கெல்லாம் வந்து வச்சு டெவலப் பண்ணி சேல் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்குங்க இந்த நிலம். நிலத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் மலகாவரி அப்படின்ற வில்லேஜ் பக்கத்தில் இது அமைஞ்சிருக்குங்க. இந்த மே மேலும் இதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லேண்டை சேல் பண்ணுறதுக்கு, ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.